வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் அதனுடைய ஹால் டிக்கெட். அந்த ஹால் டிக்கெட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹால் டிக்கெட்டில் என்னென்ன தகவல் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கான டேட் அண்ட் டைம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட்டில் அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களோட பேர், ஊர், அப்பா அம்மா பேர், உங்களோட ஃபோட்டோ, இதெல்லாம் தான் ஹால் டிக்கெட்டில் வரும். ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக நமக்கு வந்து எப்போ தேர்வு அப்படின்றது இருக்கும். சண்டே 5/5/2024 சண்டே. டைமிங் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12:30 வரையும் அப்படின்றது டைமிங். எக்ஸாமோட எக்ஸாக்ட் டைமிங் இதுதான். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா the American College, Alagar Koil road, Tallakulam, Madurai அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு நபர்களுக்கும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில், நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணியிருக்கலாம். மதுரை, திருச்சி அண்ட் சென்னை மூணு இடத்துல தான் சென்டர்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுங்க. ஸோ மூணு இடத்துல உங்களுக்கு எங்கே வேணாலும் எக்ஸாம் சென்டர் இருக்கலாம். அதே போல் டிரைவர் எக்ஸாம்னால் 4ஆம் தேதியும், நார்மல் வேறு எக்ஸாம் மற்ற எக்ஸாம்ஸ்க்கு 5ஆம் தேதியும் தேர்வு நடைபெறுது. அதையும் தெரிஞ்சுங்க. இன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு சில முக்கியமான தகவல்கள் மட்டும் நம்ம பார்த்துருவோம். All candidates should be dress வந்து ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்றது இருக்கணும். டீசென்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. So no candidate shall be permitted இந்த எக்ஸாம்னால் வித்தவுட் ஹால் டிக்கெட். அதாவது ஹால் டிக்கெட் உங்கள்கிட்ட கையில் இருக்கணும். ஹால் டிக்கெட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல் 9 மணிக்கு முன்னாடி நீங்கள் வர பாருங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் 10:30 மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே வந்து உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா வேறு எந்த நபர்களையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் மட்டும்தான் உள்ளே போகணும், நீங்கள் மட்டும்தான் எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்றது. கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அதே போல் கேண்டிடேட்ஸ் எல்லோரும் வேலிடு ஐடி கார்டு ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அதாவது உங்களோட ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ID proof like Aadhaar card, driving licence, PAN card, photo issued by the state central government extra. ஏதாவது ஃபோட்டோ இருக்கணும். உங்களுடைய புகைப்படம் இருக்கிற மாதிரியான ஐடி கார்டு எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா blue or black ball point pen, water bottle ரெண்டு தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வாட்டர் பாட்டில் தேவைன்னா எடுத்துகிட்டு போகலாம். பென் அப்படின்றது important. Pen plus hall ticket இது ரெண்டையும் கம்பல்சரி எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் உங்களோட ஐடி ப்ரூஃப் ஒன்று எடுத்துக்கங்க. அதை ஒரு ஜெராக்ஸ் தேவைப்படாது, இருந்தாலும் தேவை கையில் வச்சுக்கிங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அதே போல் ஃபோனு, மொபைல் ஃபோன்ஸு இதெல்லாம் வந்து உள்ளே எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு, எந்த ஒரு டிவைஸும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உள்ளே அலோ கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தகவல்களை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே என்ன சொல்கிறது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தான் அரேஞ்ச் பண்ணுது அந்த மாதிரியான தகவல் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டிசபிள்டு கேட்டகிரிக்கு ஒரு 20 நிமிஷம் எக்ஸாமில் எக்ஸ்ட்ரா டைமிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான தகவல். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனை தான் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தான் அவங்க எக்ஸாம் அப்படின்றது தேர்வு நடத்துவாங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த தேர்வுக்கு முழுக்க முழுக்க தயாராகிற விதமாக தான் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத எடுத்திருக்கோம். தேவை அப்படின்ற நம்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் வாங்கிங்க. Full and full paid materials தான். பே பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாகவே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். Thank you.